அன்பு நேயர்களே வணக்கம். மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏகாதசி, புதன்கிழமை வருது. ரொம்ப அற்புதமான ஏகாதசி, ஆவணி மாதத்திலே வருகின்ற ஏகாதசி. ஏகாதசி என்னாலே நமக்கு குதூகலம் தான். ஏகாதசி என்பது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரதம் இது. விரதம்னா சங்கல்பம், பகவானை நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நாள். அவன் தானாவே போயிடுது. இந்த ஏகாதசி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்திலே வருகிறது. ஆஹ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் இருக்கு. பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் பெருமாளுக்கான புதன். அப்ப பெருமாளும் பிராட்டியும் சேர்ற நாடா போயிடுச்சு ஏகாதசி நாடு. அப்புறம் விரதம் இருக்கணும்னா இது எப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு இது. இது ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு கதைகள் சொல்லப்படுகின்றன. இந்த ஏகாதசி வந்து சந்தான சத்சந்தான பாக்கியத்துக்கான ஏகாதசி என்று சொல்வார்கள். ஒரு பிள்ளைகள் நல்லா இருக்கணும். ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்க, பிள்ளை பிறக்காதவங்களுக்காக இந்த ஏகாதசி இல்லையா, குழந்தை கண்ணன் மாதிரி ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கான ஏகாதசி அது இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஏகாதசி விரதமாக தான் குழந்தை பிறக்கும் எங்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இருக்கிற குழந்தை யோக்கியமா இருக்கா, இருக்கிற குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குதா, சந்ததி விருத்தி இருக்கா, இதுக்கெல்லாம் ஒரு பின்னணி வேணும் இல்லையா? அதுக்கான ஒரு விரதம் இது. ஒரு குழந்தைங்களுக்கு நமக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல படிப்பு கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், எல்லாத்த விட நல்ல ஒழுக்கமா இருக்கணும், அவனுடைய உறவு சுற்றம் நட்புகளெல்லாம் அவனுக்கு தொல்லை தலாம் தராம இருக்கணும், அவன் பகவத் விஷயத்தை மறக்காம இருக்கணும், முன்னோர்களை மறக்காம இருக்கணும், நல்லவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆத்மாவா அவன் இருக்கணும். அவ்வளவு வேணும் இல்லையா? நல்ல பையனா எனக்கு தான்னு சொல்லணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி விரதம் இந்த ஏகாதசி. குழந்தை செல்வத்தையும் சந்ததி விருத்தியையும் தரக்கூடிய ஒரு அருமையான ஏகாதசி என்று இந்த ஏகாதசியை சொல்லுகிறார்கள். இந்த ஏகாதசிக்கு பின்னாடி ஒரு அருமையான கதையும் இருக்கு. அது என்ன கதை? மாகிஷ்மதி அப்படின்னுட்டு ஒரு தேசம். அங்க மஸ்ஜித் அப்படின்னுட்டு ஒரு மன்னன் ஆண்டு வந்தார். ரொம்ப அற்புதமான அரசன். அந்த அரசனை பற்றி ஏகாதசி மகாத்மியத்தில் எப்படி சொல்லியிருக்குதுன்னா, மக்களுக்காகவே வாழ்ந்தான் அப்படிங்கிற. எப்படிப்பட்ட மக்களுக்காகவே வாழ்ந்த அரசன். அதிகமா வரி போட மாட்டானா, குறையில்லாம பார்த்துப்பானா, பஞ்சம் இல்லாம பார்த்துப்பானா, உணவு தானியம் எல்லாருக்கும் கிடைக்குதா, யாரும் பட்னி இல்லாம இருக்கிறாங்களேன்னு பார்ப்பானா, யாரும் உடற்குறை இல்லாம இருக்கிறாங்களான்னு பார்ப்பானா. தன்னுடைய நாட்டில பிறருடைய தீயவர்களுடைய அந்த பயம் இருக்குது இல்லையா, அது இல்லாம இருக்கா. பகைவர்களையே பிடித்தாலும் கூட அந்த பகைவர்களையும் நல்லவர்களாக திருத்தி அனுப்புவானா. அவனுக்கு தண்டனை தந்து சிரச்சேதம் பண்ண மாட்டானா, மரியாதையை நடத்துவானா. எல்லா நாடுகளையும் ஜெயித்தாலும் கூட அந்த நாட்டு மன்னரை அவன் பிடிக்கின்ற பொழுது தனக்கு சமமான மன்னன் என்று அவனுக்கு மரியாதை கொடுத்து, எதிரிக்கு கூட மரியாதை கொடுத்து நடத்துவானா.
அப்படிப்பட்ட ஒரு அரசன் ஆண்டு வந்த நாட்டிலே மக்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க பாருங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த ராஜாவுக்கு ஒரு குறை, ரொம்ப காலம் குறை இல்லை. அவன் கோயிலுக்கு நிபந்தங்கள் தந்திருக்கிறான், இந்த கால்நடைகளுக்கெல்லாம் தண்ணீர் குடிப்பதற்காக குளங்களை எல்லாம் வெட்டி வைத்திருக்கிறான், நிழல் தரும் மரங்களை நட்டு வைத்திருக்கிறான், அங்கங்கே மண்டபங்களை கட்டி பசியோடு வருகின்றவர்கள், குடும்பம் இழந்தவர்கள், முதியவர்கள், இவர்களுக்கெல்லாம் வைத்தியசாலைகளையும் உணவு சாலைகளையும் அங்கங்கே கட்டி வைத்திருக்கிறான். இலவசமா அங்க போய் உணவு உட்கொள்ளலாம். கோயில்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைகள் நிற்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அவ்வளவும் செஞ்சிருக்கிறான். வைதிகர்களை எல்லாம் மதித்து புண்படா வண்ணம் நடந்து கொண்டான். கால்நடைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரமா பாதுகாத்தான். கோ சம்ரக்ஷணம் அப்படின்ற கூடிய அந்த சம்ரக்ஷணத்தை செய்தான். ஆனா இவ்வளவும் செஞ்சு அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? அவனுக்கு குழந்தை செல்வம் மட்டும் இல்லை, எல்லாம் இருக்கு, ஏதோ ஒரு குறை இல்லையா? ஒன்னாம் பாவம் வேலை பார்க்குது, ரெண்டாம் பாவம் தனபாவம் வேலை பார்க்குது, மூணாம் பாவம் கம்யூனிகேஷன் நல்லா இருக்கு, நாலாம் பாவம் வீடு வாசல் அரண்மனை எல்லாம் இருக்கு, அஞ்சாம் பாவம் கொஞ்சம் நிற்கிது. காரணம் ஒன்பதாம் பாவம் தடுக்குது. ஒன்பதாம் பாவம்ங்கிறது அவனுக்கு பாக்கியம், ஐந்தாம் பாவம்ங்கிறது பூர்வ புண்ணியம். அப்ப அந்த பூர்வ புண்ணிய பலன் ஏதோ ஒரு குறை இருப்பதாலே இவனுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்போ மன்னர் இப்படி கஷ்டப்படுறாரு. அவர் கூப்பிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு பார்க்குறாரு. அவங்கவுங்க பிராயச்சித்தம் சொல்றாங்க, இந்த யாகம் பண்ணு அந்த யாகம் பண்ணுன்னுட்டு. எதுலையும் அவனுக்கு பலன் இல்லாமல் போயிடுச்சு. அப்ப இந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலை. இந்த மக்கள் மன்னனுக்காக கஷ்டப்பட்டார்களாம். தங்களுக்கு பின்னாடி வாரிசு இல்லாம போயிடுத மன்னனுக்கு இல்லையா, அந்த தங்களை யார் காப்பாத்துவாங்க, தங்களுடைய வாரிசுகளை யார் காப்பாத்துவாங்கிற மிகப்பெரிய குறை வந்து விட்டதாம். ராமன் மக்களை நினைத்து மக்களுடைய குறைகளை எல்லாம் தன்னுடைய குறையாக ஏற்றுக்கொண்டு வருந்தினான் என்று மகாபாரதத்துல வருது. கம்பனும் காட்டுறாரு. அப்படியே தெருவில் போகும்போது தான் இளவரசன் அப்படிங்கிற பந்தாவோட போக மாட்டானா. ஒரு வீட்டுக்கா போயிட்டு அந்த அம்மா அந்த ஐயா இருந்தா கூப்பிட்டு வச்சு, எப்படிம்மா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது எங்களுடைய தந்தையினுடைய ஆட்சியில குறை இருக்கிறதா, பசங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, நல்லா புஷ்டியா இருக்கிறாங்களா, அறிவு செல்வம் நன்றாக இருக்கிறதா, ஏதாவது குறைபாடு இருக்கிறதா என்று கேட்பான். ஒரு சின்ன குறை அவனுக்கு கிடைத்து விட்டால் அன்னைக்கு சாப்பிட மாட்டான். திரும்ப சொல்லணுமா அந்த குறை அவனுக்கு நீங்கி விட்டது என்று. அப்படி அந்த மக்களுடைய குறைகளை மன்னன் ஏற்றுக்கொண்டான். இங்க எப்படியே ரிவர்ஸ், மன்னனுடைய குறையை மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு துன்பப்பட்டு ஒரு பிராயச்சித்தம் கேட்டாங்களாம். இப்போ ஒரு முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால சொன்னாராம், ஒன்றும் தப்பு கிடையாது, இது முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து முண்டதுவேங்கிற மாதிரி ஒரு பழைய பாவம், இது சஞ்சிதம் என்கிற பழைய கர்மா, அந்த பழைய கர்மா இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு பிராயச்சித்தம் இருக்கா? ஏன் கிடையாது?
எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் இருக்கு. என்ன கொஞ்சம் அழுக்கா பிடிச்சா ஒரு தரம் கழுவுனா போதும், ரொம்ப அழுக்கா இருந்தா ரொம்ப சோப்பு போட்டு நிறைய தரம் கழுவணும். அப்போ அந்த பாபங்கள் அதிகமாகிவிட்டால் அதிக நேரம் அந்த அதிக பிராயச்சித்தம் கொஞ்சம் தேவைப்படும், கொஞ்சம் சின்சியரா பண்ணணும். இப்போ அவர் ஒரு பிராயச்சித்தம் சொன்னார். இது ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதத்திலே நீங்கள் ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி வருகிறது. இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் எல்லாம் இருந்து அதனுடைய பலனை மன்னனுக்கு தத்தம் செய்து கொடுத்தால் அந்த மன்னனுக்கு குழந்தை செல்வம் பிறக்கும் என்றார். எப்படி இருக்கு பாருங்க உங்களுக்கு, தங்களுக்கு பிராயச்சித்தம் கிடைத்து விட்ட மகிழ்ச்சி, அப்பயே மன்னனுக்கு குழந்தை பிறந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு நினைப்போட இவர்கள் போய் அந்த முனிவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே ரொம்ப அழகான முறையிலே ஒரு சொட்டு ஒரு சொட்டு கூட நீர் அருந்தாமல் நிர்ஜலமாக மன்னனுக்காக ஏகாதசி விரதம் இருந்து அடுத்த நாள் வெற்றி தருகின்ற துவாதசி, விஜய துவாதசி, அந்த துவாதசி பாரணை பண்ணி எங்க ரிஷிகள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ததியாராதனம் பண்ணி பகவானை நினைத்து தூப தீபங்கள் எல்லாம் ஆடி பாடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா என்று எல்லாம் பண்ணி அவர்கள் அந்த ஏகாதசி விரதத்தை தத்தம் செய்து கொடுத்தார்களாம். அந்த தத்தத்தின் விளைவாக ஒரு சத்புத்திரன், அந்த தத்தத்தின் விளைவாக ஒரு சத்புத்திரன் இந்த மன்னனுக்கு பிறந்தான், நாடு செழிப்பாக இருந்தது அப்படின்னுட்டு இந்த ஏகாதசி விரதத்தை சொல்லுவார்கள். இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு நம்ம ஒரு பாட்டு சொல்லணும், ஒரு அற்புதமான பாசுரத்தை சொல்லணும் இல்லையா? அந்த பாசுரம் தான் இந்த பாசுரம். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தடர் நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார். எப்படிப்பட்ட பெண்கள்? மாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களை பெறுவர்களே. மாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களை பெறுவர்களே. எப்போ இந்த ஏகாதசி விரதத்தின் போது நம்ம அன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய இதெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு இதை ஒரு சிறப்பா ஒரு முக்கிய மந்திரமா அல்லது முக்கிய ஒரு பாசுரமா இந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும். சொல்லி இந்த ஏகாதசி விரதத்தை துவாதசி பாரணையோடு பூர்த்தி செய்ய வேண்டும். பெருமான் நமக்கு சகல நலன்களையும் தருவான்.